வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், நண்பர் வசந்தகுமார் அப்படிங்கிறவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். ஒரு கேள்வி இல்லை, ரெண்டு கேள்வி கேட்டிருந்தார். கோயம்புத்தூர்லேருந்து சீரடிக்கு ரயில் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தார். கோயம்புத்தூர்லேருந்து சீரடிக்கு டைரெக்டாக ரயில் இல்லை. சரி, அப்படி இருந்தால் எந்த ஊருக்கு போய் மாறி போனால் நமக்கு சீரடி ரயில் இருக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாரு. நிச்சயமாக 10 ரயில்கள் இருக்கிறது. இது அவருக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்கும் பயனுள்ள தகவலாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு கேள்வியும் கேட்டிருந்தார். கோயம்புத்தூர்லேருந்து சீரடிக்கு சில வருடங்களுக்கு முன்பாக தனியார் ரயில் ஒன்று இயக்கப்பட்டது, அது இப்போது இயக்கப்படுகிறதா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுவும் இல்லை. சரி, கோயம்புத்தூர்லேருந்து நம்ம சீரடி போகணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா 10 ரயில்கள் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது எந்த ஊரில் இறங்கி மாறி போனால் அந்த ரயில்களை பிடிக்க முடியும் அப்படிங்கிற டீட்டெயிலை இந்த வீடியோவில் அவரும் சொல்லியிருந்தார். உங்களுடைய தெளிவுரையை கொடுங்க அப்படின்னு. தெளிவுரை அப்படின்னாலே லெக்சரர் தான். நான் லெக்சரர் ஆகணும்னு கனவு அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்தது, ஆனால் அது நடக்கலை. அவர் நம்ம லெக்சரர்னு ஏற்றுக்கிட்டார். வசந்தகுமாரின் கேள்விக்காக இந்த வீடியோவை நான் ரெடி பண்ணியிருக்கேன். அப்படி நீங்கள் கோயம்புத்தூரில் இருந்து சீரடிக்கு போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பெங்களூர் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ரயில் நிலையத்துக்கு போனோம் அப்படின்னா நமக்கான ஆப்ஷன் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் 16217, மைசூர்லேருந்து சாய்நகர் சீரடி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். சாய்நகர் சீரடி டெர்மினல்ஸ் அப்படின்ட்டு இப்போ வரும். இந்த ரயில் வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் இருக்குங்க. திங்கக்கிழமை காலையில் 7:35 மணிக்கு KSR Bengaluru city railway ஸ்டேஷன்லேருந்து கிளம்பும். மெஜஸ்டிக் இதுக்கு ரொம்பவும் பக்கத்தில் இருக்குது. அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 10:50 மணிக்கு சாய்நகர் சீரடியை சென்றடைந்து விடும். இந்த ரயில் இல்லாமல் இன்னொரு ரயிலும் இருக்கிறது. அது தமிழ்நாட்டிலிருந்து சீரடிக்கு டெடிக்கேட்டடாக இயங்கக்கூடிய ரயில். வாரம் ஒரு முறை மட்டுமே இயங்கக்கூடிய ரயில். சென்னை சென்ட்ரலிருந்து சீரடி வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது பெங்களூரை டச் பண்ணி தான் போகுது. கிருஷ்ணராஜபுரம் வந்து அங்கேருந்து கிளம்பும். அப்போ நம்ம கிருஷ்ணராஜபுரம் வந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த ரயிலை பிடிக்க முடியும். ஆனால் புதன்கிழமை மட்டும்தான் அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. புதன்கிழமை ஈவினிங் 3:35 மணிக்கு கிருஷ்ணராஜபுரத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயில். கிருஷ்ணராஜபுரம் அப்படிங்கிறது டின் ஃபேக்ட்ரி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது. அதுவும் பெங்களூர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மறுநாள் காலையில் 10:50 மணிக்கு சீரடியை சென்றடைந்து விடுகிறது. இந்த ட்ரெயினை நம்ம எப்படி பிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ட்ரெயின் நம்பர் 22666 உதய் எக்ஸ்பிரஸ் தினமுமே காலையில் கோயம்புத்தூரில் இருந்து தான் கிளம்புது. பெங்களூர் நோக்கி செல்லக்கூடிய இந்த ரயிலானது கிருஷ்ணராஜபுரத்துக்கு காலையில் 11:44க்கு வரும். இந்த ட்ரெயினை நம்ம பிடிச்சோம் அப்படின்னா சென்னையிலிருந்து வரக்கூடிய அந்த புதன்கிழமை மட்டும்தான் இந்த ட்ரெயினை பிடிக்க முடியும். மற்ற எல்லா நாட்களுமே இந்த ட்ரெயினை பிடிக்க முடியாது உதய் எக்ஸ்பிரஸை பயன்படுத்தி.
நம்ம சீரடிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் 16525 கன்னியாகுமரியில் இருந்து KSR Bangalore வரைக்கும் இயங்கக்கூடிய தினசரி இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் கோயம்புத்தூருக்கு நைட்டு 11 மணிக்கு வந்து கிளம்பும். காலையில் 7 மணிக்கு KSR பெங்களூர்வை சென்றடைந்து விடும். அப்படி செல்லக்கூடிய இந்த ரயிலை நம்ம போனோம் அப்படின்னா திங்கட்கிழமை காலையில் 7:35 மணிக்கு மைசூர்லேருந்து கிளம்பக்கூடிய சாய்நகர் சீரடி ட்ரெயினை பிடிச்சி நம்ம போயிட முடியும். ஆனால் இதெல்லாம் ஓன் ரிஸ்க் அப்படின்னு தான் சொல்லுவேன். நம்ம பிடிச்சிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் போக முடியும். ஏன்னா 35 நிமிஷம் தான். ஒரு வேளை இந்த ட்ரெயின் 7 மணிக்கு போகாமல் லேட்டாக போச்சு அப்படின்னா அந்த சீரடி ட்ரெயினை பிடிக்கிறது ரொம்பவும் சிரமமாயிடும். சரி, நெகட்டிவாகவே பேசாமல் பாசிட்டிவாக பேசி மைசூர்லேருந்து வரக்கூடிய இந்த ட்ரெயின் லேட்டாக வந்தால் இந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் இந்த ட்ரெயினை ஆப்ஷனில் நம்ம பிடிச்சிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த ட்ரெயினை நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறது உத்தமமாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 12683 எர்ணாகுளத்திலிருந்து SMVT Bangalore வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயில். இந்த ட்ரெயினை நம்ம பிடிச்சோம் அப்படின்னா கிருஷ்ணராஜபுரத்தில் இறங்கி KSR Bangalore வரைக்கும் போகிற மாதிரி இருக்கும். இந்த ட்ரெயினை இந்த 3 நாட்கள் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது திங்கட்கிழமை மட்டும் நைட்டு 9 மணிக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 9 மணிக்கு இந்த ட்ரெயினை ஏறணும் அப்படின்னா திங்கட்கிழமை காலையில் 3:55 மணிக்கு SMVT Bangalore போகுது. அதுக்கு முன்னாடி கிருஷ்ணராஜபுரம் வரும். இந்த ட்ரெயினை பிடிச்சோம் அப்படின்னா மைசூரில் இருந்து சீரடிக்கு திங்கட்கிழமை போகக்கூடிய 7:35க்கு கிளம்பக்கூடிய அந்த ட்ரெயினை பிடிச்சி நம்ம சீரடிக்கே டைரெக்டாக போயிட முடியும். அதற்கடுத்து நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஆப்ஷன் அப்படின்னா, சரிங்க எனக்கு சீரடி வரைக்கும் ட்ரெயின்லலாம் போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, பக்கத்தில் ஏதாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கு கனெக்டிங் இருந்தால் சொல்லுங்கள், அங்கே இருந்து நம்ம பஸ்ஸு மூலமாக போயிட முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இருக்கக்கூடிய ஒரே ஸ்டேஷன் KPG அப்படின்னு சொல்லக்கூடிய கோபர்கான் ஸ்டேஷன். இந்த கோபர்கானில் இருந்து சீரடி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 18லேருந்து 20 கிலோமீட்டர் தான். அடிக்கடி பஸ் இருக்குது, டாக்ஸி இருக்குது, நம்ம எந்த நேரம் போனாலுமே கனெக்டிங் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த ரயில் நிலையத்தை பயன்படுத்தி நம்ம சீரடியை சென்றடைய முடியும். அப்படி நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் பெங்களூர்லேருந்து இருக்கக்கூடிய ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ட்ரெயின் நம்பர் 22687 வாரம் இருமுறை செல்லக்கூடிய ட்ரெயின். செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் இயங்கக்கூடிய இந்த ரயில் வாரணாசி வரைக்கும் போகுது KSR பெங்களூரில் இருந்து. இந்த ட்ரெயின் காலையில் 10 மணிக்கு KSR பெங்களூரில் இருந்து கிளம்பி மறுநாள் காலையில் 10:02 மணிக்கு கோபர்கான் ரயில் நிலையத்தை அடையுது. அங்கிருந்து நம்ம பேருந்துகள் மூலம் சென்றிட முடியும். அதுக்கடுத்து நமக்கு இருக்கக்கூடிய ட்ரெயின் ஆப்ஷன் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் 12627. இந்த ட்ரெயின் தினமுமே இயங்கக்கூடிய ட்ரெயின். டெல்லி நோக்கி, நியூ டெல்லி நோக்கி செல்லக்கூடிய கர்நாடகா எக்ஸ்பிரஸ் ரயில் KSR பெங்களூரில் இருந்து தினமுமே நைட்டு 7:20க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி பிற்பகல் 13, அதாவது 1:17க்கு கோபர்கான் ஸ்டேஷனை போய் சென்றடைக்குது. அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன அப்படின்னா யஸ்வந்த்பூர்லேருந்து ஒரு ட்ரெயின் கிளம்புதுங்க. ட்ரெயின் நம்பர் 22690 அகமதாபாத் வரைக்கும் இயங்கக்கூடிய வாராந்திர ரயில். இந்த ரயிலானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே பிற்பகல் மாலை 4:45 மணிக்கு யஸ்வந்த்பூர்லேருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலும் நமக்கு ஒரு நல்ல ரயிலாக இருக்கும். இந்த ரயிலில் நம்ம பயன்படுத்தி போனோம் அப்படின்னா இது குறைந்த நேரத்தில் கோபர்கான் ஸ்டேஷனை போயிடும். மறுநாள் காலையில் 10:02 மணிக்கு இந்த ரயிலானது போய் சேர்ந்துருது. இந்த ட்ரெயினை நம்ம கோயம்புத்தூர்லேருந்து எப்படி பிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ட்ரெயின் நம்பர் 16316 கொச்சுவேலியில் இருந்து, அதாவது இப்போது திருவனந்தபுரம் நார்த்தில் இருந்து மைசூர் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். இது வாரத்தில் மட்டும்தான் இயங்கக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயினை நம்ம பிடிச்சோம் அப்படின்னா நைட்டு 12:55க்கு கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் மறுநாள் காலையில் 8:23க்கு செல்லும். இந்த ட்ரெயின் பயன்படுத்தி நம்ம எந்த ட்ரெயினை பிடிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் இருக்கக்கூடிய நான் முன்னாடி சொன்ன வாரணாசி எக்ஸ்பிரஸை நம்மளால் பிடிக்க முடியும். அதுக்கடுத்து இந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கக்கூடிய இன்னொரு ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் 11014 மும்பையில் லோகமானிய திலக் டெர்மினல்ஸ் வரைக்கும் இயங்கக்கூடிய ட்ரெயின். காலையில் 8:50க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 3:45 மணிக்கு KSR Bangalore போயிருது. அங்கேருந்து ஒரு 4 மணி நேரம் கேப்புக்கு அப்புறம் கர்நாடகா எக்ஸ்பிரஸ் கோபர்கான் நோக்கி செல்லும். அந்த எக்ஸ்பிரஸையும் நம்மளால் பிடிக்க முடியும். அதே மாதிரி உதய எக்ஸ்பிரஸை நம்ம பிடிச்சாலுமே கர்நாடகா எக்ஸ்பிரஸையும் பிடிக்க முடியும். அங்கிருந்து யஸ்வந்த்பூர் சென்று ஞாயிற்றுக்கிழமை கிளம்பக்கூடிய அந்த அகமதாபாத் வீக்லி எக்ஸ்பிரஸையும் நம்மளால் பிடிக்க முடியும். கோபர்கான் போயிட்டு அங்கேருந்து பஸ்ஸில் போகிறதுக்கு நமக்கு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி கன்னியாகுமரியிலேருந்து பெங்களூர் நோக்கி செல்லக்கூடிய ரயில் நைட்டு 11 மணிக்கு வந்து காலையில் 7 மணிக்கு போகக்கூடிய இந்த ட்ரெயினை பிடிச்சி நம்ம திங்கக்கிழமையில் இயங்கக்கூடிய மைசூரில் இருந்து சீரடி நோக்கி போகக்கூடிய ட்ரெயினை பிடிக்க முடியலைனாலும் அதற்கு பதிலாக இயங்கக்கூடிய ஒரு ரயில் கோபர்கான் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் வாரணாசி நோக்கி செல்லக்கூடிய ரயிலையும் நம்மால் நிச்சயமாக பிடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி இப்போது இங்கே பெங்களூர் போய் நம்ம போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் புனேலேருந்து வரக்கூடிய ட்ரெயினும் தவுண்ட் அப்படிங்கிற ஸ்டேஷன் நோக்கி வரும். அந்த டவுன் ஸ்டேஷன்லேருந்து நம்ம பிடிக்கிறதுக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது இருக்கிறது. ராஜ்காட் நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின் குஜராத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நைட்டு 12:45 மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் மறுநாள் நைட்டு 12:05 மணிக்கு டவுன் ஸ்டேஷனை போகும். அந்த ட்ரெயினை பயன்படுத்தி நம்ம சீரடிக்கும் போக முடியும் அல்லது கோபர்கானுக்கும் போக முடியும். அதுக்கடுத்து நமக்கு இருக்கக்கூடிய ட்ரெயின் ஆப்ஷன் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் 11014 லோகமானிய திலக் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயினுமே நம்ம பெங்களூர் போய் தான் போகுது அப்படின்னாலுமே டவுன் ஸ்டேஷன் வரைக்கும் டேரெக்டாக ட்ராவல் பண்ண முடியும். காலையில் 8:50க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 8:45 மணிக்கு டவுன் ஸ்டேஷனை போய் சேருது. அதுக்கடுத்து நமக்கு இருக்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16332. இந்த ட்ரெயின் திருவனந்தபுரத்திலிருந்து சத்ரபதி மகராஜ் டெர்மினல்ஸ் வரைக்கும் இயங்கக்கூடிய ட்ரெயினும் மும்பை வரைக்கும் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே பிற்பகல் 1:15 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலை மறுநாள் இந்த ரயிலானது டவுன் ஸ்டேஷனை போய் சேருது. மத்தியானம் 1:45 மணிக்கு போகுது. இது இல்லாமல் தினமுமே இயங்கக்கூடிய ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. கன்னியாகுமரியிலிருந்து தினமுமே புனே நோக்கி செல்லக்கூடிய ரயில். நம்ம புனே போயும் சீரடி வரலாம், ஆனால் டவுன் வழியாக தான் வரும். அதனால் நம்ம டவுனில் இறங்கிடலாம். இந்த ரயிலுக்கான எண் அப்படின்னு பார்த்தோன்னா 16382. இந்த ரயிலானது கோயம்புத்தூர்லேருந்து தினமும் நைட்டு 8 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 8:10 மணிக்கெல்லாம் நைட்டு, இப்போ நைட்டு கிளம்பக்கூடிய ட்ரெயின் மறுநாள் நைட்டு 8:10 மணிக்கு டவுன் ஸ்டேஷனை போய் சென்றடைகிறது. அங்கேருந்து நம்ம கோபர்கான் போகலாம், அல்லது பஸ்ஸு மூலமாகவும் சீரடிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த ரயிலை பிடிக்கிறதுக்கு என்ன கனெக்டிங் ட்ரெயின் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஹூப்ளியில இருந்து பனாரஸ் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில், ஒவ்வொரு சனிக்கிழமையும் இயங்கக்கூடிய ரயில் காலையில் 6:30 மணிக்கு வரும். இந்த ட்ரெயினை நம்ம பயன்படுத்தி காலையில் 10:02 மணிக்கெல்லாம் போயிடலாம். இந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு எந்த ட்ரெயின் கனெக்டிங்காக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கோயம்புத்தூர்லேருந்து ராஜ்காட் நோக்கி செல்லக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை இயங்கக்கூடிய ட்ரெயினை பிடிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம கோபர்கான் வரைக்கும் போயிடலாம். அங்கேருந்து நம்ம சீரடிக்கு பஸ்ஸில் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பெங்களூரில் கர்நாடகா எக்ஸ்பிரஸை பிடிக்க முடியல அப்படின்னாலும் நிச்சயமாக இந்த டவுன் ஸ்டேஷன்லேருந்து பிடிக்க முடியும். அப்படி இந்த ட்ரெயினானது தினமுமே காலையில் 10:05 மணிக்கு டவுன் ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி அன்றைக்கி மத்தியானம் 1:13க்கு 1:37க்கு கோபர்கானை சென்றடைக்கிறது. இந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு நமக்கு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, தினமும் காலையில் 8:50க்கு கிளம்பி மறுநாள் 8:45க்கு டவுன் ஸ்டேஷன் போகக்கூடிய கோயம்புத்தூர் மும்பை எக்ஸ்பிரஸை பிடிச்சோம் அப்படின்னாலும் இந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு பிரகாசமாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 20657 ஹூப்ளியிலிருந்து நிஜாமுதீன் வரைக்கும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது காலையில் 11:15 மணிக்கு டவுன் ஸ்டேஷனில் இருந்து புறப்பட்டு அன்னைக்கு மாலை 4:55 மணிக்கு கோபர்கான் ஸ்டேஷனை சென்றடையும். இந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கும் நமக்கு வசதியான ட்ரெயினாக இந்த புனே எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்நேரமாக இருந்தாலும் நம்ம பெங்களூர் வந்துட்டோம் அப்படின்னா பெங்களூரில் இருந்து தினமுமே இயங்கக்கூடிய மும்பை நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின் ஒன்று இருக்குது. அது தினமும் ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின். அந்த ட்ரெயினானது நைட்டு 8:40 மணிக்கு கேஎஸ்ஆர் பெங்களூரில் இருந்து கிளம்பி மறுநாள் ஈவினிங் 2:25 மணிக்கு டவுன் ஸ்டேஷனை சென்றடையும். இந்த ட்ரெயினை பிடிச்சோம் அப்படின்னா ஈவினிங் டெடிக்கேட்டடாகவே டவுன் ஸ்டேஷன்லேருந்து இயங்கக்கூடிய, டவுன் ஜங்ஷன்லேருந்து இயங்கக்கூடிய நிசாமாபாத் எக்ஸ்பிரஸை பிடிச்சோம் அப்படின்னா 7:05 மணிக்கு இந்த ட்ரெயினானது கிளம்பி அன்னைக்கு நைட்டு 8:47 மணிக்கு கோபர்கான் சென்றடையும். அங்கேருந்து நம்ம பேருந்துகள் மூலமாகவோ டாக்ஸி மூலமாகவோ சீரடியை சென்றடைய முடியும். அப்படியாக 10 ரயில்கள் அப்படிங்கிறது அந்த நண்பருக்காக, வசந்தகுமாருக்காக நான் சொன்ன விஷயம். 10 ரயில்கள் இருக்குது நண்பரே. கோயம்புத்தூர்லேருந்து நம்ம சீரடி போகிறதுக்கு, மாறி போகிறதுக்கு நீங்கள் பெங்களூரு டவுன் இந்த 2 ஸ்டேஷன் மட்டும் இல்லாமல் கோபர்கான் இந்த 3 ஸ்டேஷனையும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். மேற்கு மண்டலத்தில் இருந்து சீரடி செல்பவர்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். ஒன்று பெங்களூர் போங்க, அப்படி இல்லைன்னா டவுன் ஸ்டேஷனில் இறங்கிருங்க. புனேயிலிருந்து வரக்கூடிய ட்ரெயினும் இங்கே இருக்குது. இப்படியாக நம்ம சீரடியை சென்றடைய முடியும். சீரடிக்கு லக்கேஜோடு போகிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த கோபர்கான் ஸ்டேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ஏன்னா அதுக்கடுத்து பஸ்ஸில் ஏறி மாறி போகணும். ஆனால் லக்கேஜில் நம்ம ஃப்ரீயாக போயிட்டு வர முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவும் வசதியான ஸ்டேஷனாக இந்த கோபர்கான் இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.